தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. கோவை சிவசக்தி ஜோதிடர். பெண்களை ஏன் எல்லா விரதங்களிலும் முன்னிலைப்படுத்துகிறார் அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்கா அப்படிங்க. பெண்களை ஏன் முன்னிலைப்படுத்தணுங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. நம் சாஸ்திரங்களும் வேதங்களும் பெண்ணை எதற்கு ஒப்பிட முடியாத ஒரு உயிரத்தை வந்து பெண் என்பவள் ஆறு விதமான தன்மைகளை பெற்றவள். அதாவது பெண்கள் வந்து பொறுமைக்கு உதாரணமாக சொல்ல போகிறதுனால பெண்கள் வந்து பூமாதேவிக்கு ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அதனால தான் பூமிக்கு வந்து பூமாதேவி அப்படின்ற ஒரு பெயரும் விளங்கப்படுதுங்க. அதாவது பொறுமையாக இருக்கணும். பெரியவங்க சொல்லுவாங்க, பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வந்து பொறுமையினுடைய அடையாளம் பெண் அப்படின்னு நிலைகளை வெளிப்படுத்தும் விதமாக ஆறு விதமான தன்மைகளை கொண்டவள் இந்த பெண்கள். மனைவி, தெய்வம், குரு, நண்பன், ஆசான், போதகன், செயல்திறன் என்று ஆணுக்கு அமைகிறாள். அந்த பெண்ணின் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால்தான் அந்த குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். இதனால் பெரும்பாலான விரதங்களில் பெண்கள் பங்கு கொள்வதற்கு காரணங்களும் இதுதாங்க. அப்புறம் பெண் ஆரோக்கியமாக இருந்தால் குடும்பம் சீர்படுங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.